Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
கட்டமைப்பை வந்துட்டு சரி பண்ணி முதல்ல ஒரு மாவட்டத்துக்கு போட்டாரு. மாவட்டத்துக்கு பிறகு நேரா பூத்து கமிட்டிக்கு வந்துட்டாரு. 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க அரசியல் ஈடுபடக்கூடாதுன்னு எங்க இருக்கு அரசியல்? பாலிடிக்ஸ்ல ரெண்டு இருக்குது. ஒன்னு பவர் பாலிடிக்ஸ், இன்னொன்னு இஷ்யூ பேஸ்டு பாலிடிக்ஸ். அந்த இடத்துக்கு தான் விஜய் போறாரு. அது ரொம்ப தவறான பாதை.
ஜெயலலிதா செய்யக்கூடிய அரசியலை தான் விஜயும் கையில் எடுத்திருக்காருங்கிற ஒரு இதெல்லாம் வருது.
என்ன பேசுறது மக்கள்கிட்ட, குறை சொல்லக்கூடிய அரசியல், இதெல்லாம் பண்ணிட்டு ஓட்டை வாங்குறதுக்கான ஒரு சுழற்சி அது. அந்த இடம் தான் நான் ஸ்ட்ராட்டஜின்றேன். செல்வி ஜெயலலிதா இந்த இடத்துல தான் நின்றாங்க. அந்த இடத்துல நீங்க ஸ்டாலின் நிற்கிறாரு. அதுக்கு முன்னாடி அது கலைஞர் என்னாரு, அவர் பண்ணது என்ன? அது விஜய்க்கு வந்துட்டு கிஃப்ட் பிளேட்ல வச்சு கொடுத்தா மாதிரியானது அது. ஆனா அவர் உணர்ந்ததா தெரியல. நீங்க சொல்லக்கூடிய பிராண்டிங்ல தான் விஜய் கூட இருக்கிறவங்க பண்றாங்க. விஜயை முன்னிறுத்துறது, இவரை மட்டும்தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இவரை மட்டும் பேசிட்டு போயிடுவாரு. அப்புறம் உன் கட்சிக்காரனுக்கு உனக்கு என்ன இருக்குது டச்சு? விஜய் வந்துட்டு நிறைய புரிதல்ல வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு இடைவெளி இருக்குது. அதுதான் அவர் கரெக்ட் பண்ணிக்கணும். என்ன, நான் தலைவர், மற்றவங்க படிச்சு சொல்றது. இப்போ சினிமா அப்படின்றதுக்கும் அரசியல் அப்படின்றதுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னா, யா சார், அங்க வந்துட்டு நீங்க நடிக்கிறீங்க, இந்த மக்களோட வாழ அவங்களோட இதை நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு என்ன தேவைன்றதை நான் பேசணும் அப்படிதான் அவர் நினைக்கிறாரு. ஆனா வாழறதுக்கான வாய்ப்பே இல்லாத சினிமால வந்துட்டு 100 பேர் தேர்ந்தவன் அவன் ஒரு யூனிட், அது அவங்க எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. நீ போயிட்டு வந்துட்டு நீங்க வேற இந்த பவுன்சரு பம்பரு இவங்களா வச்சுட்டு தூக்கி போட்டு வெளில போடுறீங்க, அதெல்லாம் நடக்காது. இப்போ பூத்து கமிட்டின்றது என்னது? ஒரு வட்ட கமிட்டிக்கு உட்பட்டது அது. அப்ப நீங்க அந்த இடத்துல இருக்கிறவனோட எப்படி கம்யூனிகேட் பண்ணுவீங்க நீங்க? இதெல்லாம் யாருக்குமே தெரியாது அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம். ஆனா கலைஞருக்கு தெரியும், ஸ்டாலினுக்கு தெரியும், புரியுதுங்களா? ஜெயலலிதாவுக்கு தெரியும், ஏன் எம்ஜிஆருக்கே தெரியும். ஒரு பொறுப்புல கூட இல்லாத ஒரு கட்சிக்காரனுடைய திருமணத்துக்கு டேட்டு கொடுத்து வருவார் எம்ஜிஆர், தெரியுமா?
வரலாறு அது.
இதுதான் இங்க. இதை விஜயால செய்ய முடியுமா? விஜய் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்கய்யா, சிஎம் ஆயிட்டாரு. அவரால் தமிழ்நாட்டுக்கு ஒரு பயனுமே கிடைக்காது. ஏன்னா அவருக்கு எதுவுமே தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கணும், விஜய் எதிரியா ஒருத்தனை காட்டிட்டு பண்ணக்கூடிய அரசியல் தான் பாசிசனுடைய முதல் படியே.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
எம்ஜிஆர் மேல ஒரு அபிமானம் இருந்துச்சு, அரசியல் கட்சி தான் உடனே நம்பிக்கை வந்துச்சு. எம்ஜிஆர் ஸ்டூல் போட்டு பேசினவர் எத்தனை பேருக்கு இது தெரியும்?
சார் வணக்கம் சார். சார், தவெகவுடைய அரசியலை பற்றி ஆல்ரெடி வந்து நீங்க நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. இப்ப தற்கால அரசியலை எப்படி பாக்குறீங்க? தவெகவுடைய அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க? சமீபத்துல பூத் கமிட்டிலாம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு. சிறுவர் சிறுமிகள் வாகனத்துல ஏறுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு. உங்களுடைய பார்வையில எப்படி சார்?
அவங்க போற பாதை நெருடலானது, தப்பா போயிடும். அவங்க எதை டிக்ளேர் பண்ணாங்களோ கொள்கைன்னு சொல்லிட்டு அதற்கு எதிராக முரணா போயிடும் அப்படின்றது தான் என்னுடைய அப்சர்வேஷன். இப்போ அந்த கட்சியினுடைய அந்த போக்கு அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு மக்களை நோக்கி கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு முனைப்போட தான் வந்துட்டு திரு விஜய் செய்கிறாருன்னா நான் பார்க்குறேன். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா இப்போ அந்த கோயம்புத்தூர்ல போட்ட அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் அந்த மாநாடு அப்படின்றது வந்துட்டு ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம். அதில் ஒன்றும் இருவேறுபட்ட கருத்து இல்லை. அதுவும் ஒரு 5 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளில் யாரெல்லாம் நியமிக்க போகிறோம், அவங்களுடைய பணி என்ன அப்படின்றத வந்துட்டு மக்கள்கிட்ட போறது தான் அப்படின்றாரு அவரு. ஆனால் அது வேற, பணி வேற. அது ஒருவேளை அடுத்த கட்டத்துக்கு அவங்க வரலாம். மக்கள்கிட்ட போறது எப்படி இல்ல, கட்டமைப்பை வந்துட்டு சரி பண்ணி முதல்ல ஒரு மாவட்டத்துக்கு போட்டாரு.
முயற்சிகள் எடுக்கிறாங்க,
மாவட்டத்துக்கு பிறகு நேராக பூத்து கமிட்டிக்கு வந்துட்டாரு. வந்துட்டு அவர் என்ன பண்றாரு, அவங்கள வந்துட்டு நீங்க மக்கள்கிட்ட போங்க அப்படின்றாரு. மக்கள் பிரச்சனையை கேளுங்க, மக்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டு அதற்கு என்ன செய்யணுன்றதை பாருங்க, அதுல இருந்து உங்களுடைய அரசியலை டெவலப் பண்ணுங்க அப்படின்றாரு. ஒரு அரசியல் படுத்தக்கூடிய ஒரு சரியான வழிமுறையை தான் அவர் அண்ணானுடைய பேரை சொல்லி சொன்னாரு. சரியானது தான், அதுல ஒன்றும் இருவேறுபட்ட கருத்து இல்லை. நீங்க மத்த மத்த விஷயத்தெல்லாம் சொல்றீங்க இல்லைங்களா, அந்த சின்ன பசங்க அப்படி இப்படின்றதெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் விமர்சன கருத்துக்கள். அது இன்னும் சொல்ல போனா அது ரொம்ப தவறு. ஒரு கட்சி வருது, அந்த கட்சியினுடைய தலைவர் வந்துட்டு ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஆக்டர், விஜய் வந்துட்டு ஒரு பெரிய ஆக்டர், அவருக்கு ரசிகர்கள் இருப்பாங்க, அது எல்லா ஏஜ் குரூப்பும் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு அவர் எடுக்கக்கூடிய அரசியல்ல வந்துட்டு பங்கேற்புக்கும் நினைப்பாங்க. அதை வந்துட்டு நம்ம குறைய சொல்ல முடியாது. 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு வாக்குன்னு சொல்லலாம். 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க அரசியல் ஈடுபடக்கூடாதுன்னு எங்க இருக்கு அரசு?
அது சட்டம் இல்லை.
அதனால அது ரொம்ப தப்பு. இவங்களாம் சின்ன பசங்க அப்படிலாம் சொல்லி பேசுறதெல்லாம் வந்துட்டு அறவே தவறான ஒரு பேச்சு. அப்படி பேசக்கூடாது. அரசியலுக்கு வரக்கூடியவங்க இவர் மேல ஒரு அபிமானத்தோட வர்றவங்களுக்கு வந்துட்டு அரசியல் படுத்த போது அவங்களும் என்ன இல்லாம 15 வயசு பையன் என் கொடியை தூக்கிட்டு போகும்போது இதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்க சின்னவங்களை பயன்படுத்துறீங்கல்ல, கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கும் போது பயன்படுத்துறீங்கல்ல, அரசியலுக்காக ஒருத்தர் பயன்படுத்தக்கூடாதான்? எனவே அதெல்லாம் பரவாயில்ல. என்ன விஜய் ஃபோனுடைய ஃபோக்கஸ் எதுவா இருக்கணும் அப்படின்றத நான் திருப்பி அந்த பாசிட்டிவ் சைடு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய கட்சியினுடைய அந்த அடிமட்டம், அதாவது வார்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமம், கிராமத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றியம், ஒன்றியத்துக்கு அப்புறம் மாவட்டம், இது ஒரு ஸ்ட்ரீம் லைன். இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்க அப்படின்னா நகராட்சி, மாநகராட்சி, இது இன்னொரு லைனு. இதெல்லாம் வந்துட்டு கட்சி அமைப்புகள் யார்கிட்ட இருக்குன்றதை நீங்க நல்லா பார்க்கணும். நல்லா வேலை செய்யறவன், சரியா மக்கள்கிட்ட கொண்டு போறவன், அரசியலை ஆர்வமிக்கவன் அப்படின்றத பார்க்கணும். அதோட சேர்ந்து விஜய் தான் முதல்ல வந்துட்டு ஒரு அரசியல் பயிலரங்கத்தை ஏற்பாடு பண்ணாரு. ஸோ அதுல இருந்து தானே என்னையே உங்களுக்கு அந்த தோட தெரியும்.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த மாதிரி அந்த பயிலரங்கத்தை ஏற்பாடு பண்ணி அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய தேர்ந்தவர்களை அனுப்பி இப்ப இருக்கக்கூடிய இஷ்யூஸ் என்னன்றது அவங்களுடைய கட்சிக்காரங்க கிட்ட விளக்கணும். பாலிடிக்ஸ்ல ரெண்டு இருக்குது. ஒன்னு பவர் பாலிடிக்ஸ், இன்னொன்னு issue based politics. Power politics அப்படின்றது என்னன்னா, எப்படி மக்களை கவரலாம், இந்த இடத்துக்கு நீங்க போறீங்க ஸ்ட்ராட்டஜிக்னு சொல்லுங்க, அந்த இடத்துக்கு தான் விஜய் போறாரு. அது ரொம்ப தவறான பாதை. இஷ்யூ பேஸ்டு பாலிடிக்ஸ் வாங்க, மக்களை எது பாதிக்குது, மக்களை எது விரும்புறாங்க, மக்களுக்கு எது செஞ்சா நல்லது. நீட்டை ஏன் நீங்க வேணான்றீங்க? ஏன்னா அதுல மக்கள் பாதிக்கப்படுறாங்க. புரியுதுங்களா? மும்மொழி ஏன் வேணான்றீங்க? நான் மக்கள் பாதிக்கப்படும். இப்ப இந்த மாதிரி இதான் இஷ்யூ பேஸ்டு பாலிடிக்ஸ். இதுல வந்துட்டு உங்களுடைய கட்சியை சேர்ந்தவங்களே விட்டு அந்த அரசியல்
இல்ல பொதுவா வந்து ஸ்ட்ராட்டஜிக் பாலிடிக்ஸ் வந்து மூத்த அரசியல் தலைவர்கள் ஒரு பதவியில இருக்கக்கூடியவங்க தான் அதை கையில் எடுப்பாங்க. இப்ப விஜய் வந்து பத்திரிகையாளர்கள்லாம் தொடர்ந்து சந்திக்காம தவிர்த்து வர்றதுங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி தானா சார்?
ஐயோ, ஸ்ட்ராட்டஜின்றது என்ன அப்படின்னம்னா யுக்தி.
இல்ல இப்ப அது தவெக சார்புல இருந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்படுது.
இல்ல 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 சார்,
ஏன்னா ஜெயலலிதா செய்யக்கூடிய அரசியலை தான் விஜயும் கையில் எடுத்திருக்காருங்கிற ஒரு இதெல்லாம் வருது.
ஜெயலலிதானுடைய அரசியல் ரொம்ப தீர்மானமா அடிமட்ட மக்களுக்கானது. அதனால தான் அவங்களால ஒரு ஓட்டு பேங்கை கிரியேட் பண்ண முடிஞ்சுது. அதே ஓட்டு பேங்க் இன்னைக்கு மு க ஸ்டாலின் கையில இருக்கு. ஏன் அப்படின்னம்னா அந்த அடித்தட்டு மக்களுடைய தேவைகள், எதிர்பார்ப்புகள் அதெல்லாம் அவர் செஞ்சு மேலே கொண்டு வந்துடுறாரு. ஒரு சாதாரண விஷயம் இல்லை, இலவச பேருந்துன்னு இங்க உட்காந்துட்டு சொல்லிடலாம். நம்மளாம் வந்துட்டு 10,000 கணக்கில் சம்பாதிக்கிறவங்க, 30,000 50,000 சம்பாதிக்கிறவங்க, அவங்க வந்துட்டு அன்றாடங்க ஆச்சுங்க. 300 ரூபா பெரிய விடயம். அவங்களுக்கு வந்துட்டு பஸ் ஃபேர் இல்லை. அப்ப எவ்வளவு தூரம் போயிட்டு அவங்க சம்பாதிச்சுட்டு வந்தாலும் அவங்களுக்கு போயிட்டு வர காஸ்ட் ஒன்றும் கிடையாது, நேரம் தான். காஸ்ட்டை காம்பன்சேட் பண்ணிடுது அரசு. இதுதான் பெரிய எக்கனாமிக் இது. அதே மாதிரி 1000 ரூபா உரிமை பணம், காலேஜுக்கு போறிய 1000 ரூபாய், மருத்துவம், காலை உணவு, இதெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்துட்டு மக்களுக்கான நலத்திட்டங்கள், அரசியல்.
அரசியல்.
ஸ்ட்ராட்டஜி என்னன்னா என்ன சொல்றது, என்ன பேசுறது, மக்கள்கிட்ட குறை சொல்லக்கூடிய அரசியல், இதெல்லாம் பண்ணிட்டு ஓட்டை வாங்குறதுக்கான ஒரு சுழற்சி அது. அந்த இடம் தான் நான் ஸ்ட்ராட்டஜின்றேன். செல்வி ஜெயலலிதா இந்த இடத்துல தான் நின்றாங்க, அந்த இடத்துல நீங்க ஸ்டாலின் நிற்கிறாரு. அதுக்கு முன்னாடி அது கலைஞர் என்னாரு, அவர் பண்ணது என்ன
இல்ல அதுதான் சொல்றேன், அந்த மூத்த அரசியல்வாதிகளுடைய பக்குவம் அப்படி இருந்ததுங்கிறேன் நான்.
இருந்துச்சுங்கய்யா. இப்ப இவர் அந்த மாதிரி போக்கஸ்ல இல்ல, இவர் மக்கள்கிட்ட வரணும். இப்ப முதல் முறையா வந்திருக்கிறாரு, மக்கள்கிட்ட வந்திருக்கிறாரு. அது மாநாட்டை தவிர்த்து நான் சொல்ல வரேன். இதுக்கப்புறம் அவர் அங்கங்க போக போக இந்த இப்ப இன்னைக்கு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை எல்லாம் இருக்காது. இந்த ஒழுக்கத்தை பத்தி எல்லாம் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு, செல்ஃப் டிசிப்ளின் அதெல்லாம் இருக்காது. நீங்க திடீர்னு ஒரு இடத்துல வரும்போது தான் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாரும் ஒரே நேரத்துல கூடி கடி உங்களுக்கு ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்துறாங்க. நீங்க தொடர்ந்து நீங்க வந்துகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதான் விடுறேன், அதான் அப்ப பார்த்த தலைவர் அப்படி அப்படி போயிடுவாங்க ஜனங்க. அப்புறம் பொதுமக்கள் வர ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு பொதுமக்கள் வர்றதுலதான் உங்களுடைய அந்த ஈர்ப்புக்கான உள்ளபடியான பலன் இருக்கும். இல்லாட்டி ரசிகர்கள் மட்டுமே உங்களை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் அடிக்கடி மக்கள் மத்தியில வரக்கூடியது அப்படின்றது ஏன் விஜய்க்கு அவசியம்ன்றது இந்த இடத்துல தான் எழுது. நீங்க திடீர்னு ஒரு நாள் வந்தீங்கன்னா ரசிகன் மட்டும் கூடுவான். நீங்க அடிக்கடி மாவட்டம் மாவட்டமா நீங்க போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க வச்சுக்கோங்க, மக்கள் கூட ஆரம்பிப்பாங்க, மக்கள் கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்ப நீங்க நிறைய பேச வேண்டியது இருக்கும். அப்போ உங்களுக்கு நிறைய புரிதல் தேவைப்படும். அப்ப நீங்க நிறைய இஷ்யூஸ்ல கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். ஸோ இதுதான் இவருக்கான வழிமுறை. இந்த இடத்துக்கு இவர் வந்துட்டாரா, அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இப்போ ஒரே ஒரு, அதாவது விஜயுடைய முகத்தை வைத்து மட்டும் ஒரு பிராண்டிங் அரசியலை வந்து நிச்சயமா தமிழ்நாட்டுல எடுபடாது. அதை வைத்து அவர்கள் முன்னேறவும் முடியாது. மிகப்பெரிய கட்சிகள் உள்ள தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய கட்சிகளை உள்ளடக்கிய ஒரு மாநிலம். பெரிய பெரிய ஜாம்பவான்களா இந்த இருக்காங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப இவருடைய இந்த பிராண்டிங் மட்டுமே இந்த அரசியலை வந்து கை கொடுக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள், மற்ற நிர்வாகிகள் எல்லாம் வந்து இந்த அரசியலுக்கு வந்து சரியா இருப்பாங்களா?
இவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இவருடைய அரசியல் கட்சி, இவருடைய விஜய் மக்கள் நல இயக்கம், இதுல இருந்தவங்களுக்குமான வாழ்நிலை புரிதல்லாம் வேறு. என்னுடைய சர்ப்ரைஸ் என்னன்னா, அவங்களுடைய முதல் பயிலரங்கத்துக்கு போகும்போது அவங்களுடைய நிர்வாக அமைப்பு, மாவட்ட அளவிலான நிர்வாக அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் தெளிவு இருக்கிறவங்களா தான் இருக்கிறாங்க. இஷ்யூ பேஸ்டா வேணா வீக்கா இருக்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது. அவங்க நல்லா தான் இருக்காங்க, ஸ்ட்ராங்கா இருக்காங்க, ஆர்வமுடையவங்களா இருக்காங்க, செயலூக்கம் உள்ளவங்களா தான் இருக்காங்க. அது விஜய்க்கு வந்துட்டு கிஃப்ட், பிளேட்ல வச்சு கொடுத்தா மாதிரியானது அது. ஆனா அவர் உணர்ந்ததா தெரியல. அவங்க தான் இவருடைய சோர்ஸ், மாவட்டம், ஒன்றியம். நான் அதனால தான் நான் சொன்னேன், அது ஒரு பெரிய ஒரு படிநிலை அரசியல்ல. நீங்க கீழே இருந்துட்டு மேல வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அரசியல்ல அந்த இடத்துல இருந்துட்டு நீங்க சொல்லணும். நீங்க சொல்லக்கூடிய பிராண்டிங்ல தான் விஜய் கூட இருக்கிறவங்க பண்றாங்க. விஜயை முன்னிறுத்துறது, இவரை மட்டும்தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இவரை மட்டும் பேசிட்டு போயிடுவாரு. அப்புறம் உன் கட்சிக்காரனுக்கு உனக்கு என்ன இருக்குது டச்சு? உன் கட்சிக்காரனோடய உங்களுக்கு வந்துட்டு தொடர்பு இல்லைன்னா உங்களுக்கு எப்படி மக்களோட தொடர்பு ஏற்படும்? கட்சிக்காரன் தான் வயா மீடியா, அவனோட வழியா தான் நம்ம போக முடியும். புரியுதுங்களா? அப்ப இந்த இடம் தான் வந்துட்டு விஜய் சிந்திக்க வேண்டிய, ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு இடம். பாசிட்டிவாக நம்ம பேசுவோம், புரியுதுங்களா? விஜய் வந்துட்டு நிறைய புரிதல்ல வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு இடைவெளி இருக்குது. அதுதான் அவர் கரெக்ட் பண்ணிக்கணும். என்ன, நான் தலைவர், மற்றவங்க படிச்சு சொல்றது. இப்போ சினிமா அப்படின்றதுக்கும் அரசியல் அப்படின்றதுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னா, யா சார், அங்க வந்துட்டு நீங்க நடிக்கிறீங்க,
ஆமா, அதை நீங்க ஆல்ரெடி சொல்லிருக்கீங்க. நீங்க ஒரு ஸ்டார், அரசியல் லீடர் ஆகணும்னு சொல்லிருக்கீங்க நீங்களே.
இங்க வந்துட்டு வாழணும். வாடுறதுன்றது ஆல்டுகெதர் வேற. வாடணும் நீங்க அதுதான் நீங்க நினைக்கிறீங்க. விஜய் அப்படிதான் நினைக்கிறாரு. நான் அவரை சந்திச்சதுலேருந்து சொல்ல வரேன், அவர் அப்படிதான் நினைக்கிறாரு. இந்த மக்களோட வாழ, அவங்களோட இதை நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்கள உணரணும், நான் அவங்களுக்கு என்ன தேவைன்றதை நான் பேசணும், அப்படிதான் அவர் நினைக்கிறாரு. ஆனா வாழறதுக்கான வாய்ப்பே இல்லாதவராக இருக்கு.
இல்ல, அந்த ஸ்ட்ரகிள் ஏன் வருது அவருக்குங்கிற ஒரு இது.
காரணம் என்ன அப்படின்னோம்னா, அந்த சினிமாலேயே இருந்தார் இல்லையா, சினிமால வந்துட்டு 100 பேர் தேர்ந்தவன் அவன் ஒரு யூனிட், அது அவங்க எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. நீ போயிட்டு வந்துட்டு தாக்தா அப்படின்னோம்னா அது கூட ஜிங்ஜாங் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணல. இங்க வந்துட்டு எப்படி நீங்க தாக்தா நீங்க இங்க வந்துட்டு ஒரு இஷ்யூ எடுக்கணும். இந்த பிரச்சனையில் இந்த மாநில அரசு இப்படிப்பட்ட ஒரு வழியை கையாளுகிறது, இது எப்படி நம்மளுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கணும்னு நீங்க தேர்ந்த லெவல்ல பேசணும். அப்படின்னோம்னாலே உள்ள பூந்து வெளியில வரணும். அவ்வளவு தூரம் இருக்குது. இந்த மக்கள் வந்துட்டு சும்மா இருப்பாங்க எப்படி? ஆனா அவங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னோம்னா அவங்களுடைய 300 ரூபா பிரச்சனைக்கு விஜய் பதில் சொல்றாருன்னு பார்ப்பாங்க, கேட்க மாட்டாங்க ஒன்றும். ஆனா அதை உணரணும்.
புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
ஸோ இந்த உணர்வு அரசியலுக்கு வரணுன்ற நான் இந்த உணர்வு அரசியலுக்கு வரும்போது தான் நீங்க உங்களுக்கு தெரியும். அவங்க குடிசையில இருந்துகிட்டு 3 கிலோமீட்டர் நடந்து பேருந்தை பிடிச்சி 1 மணி நேரம் பயணம் பண்ணி ஒரு வேலையை செஞ்சுட்டு மீண்டும் வந்துட்டு டிவி பாக்குறதுக்குலாம் நேரம் காருது, சாப்பிட்ட உடனே படுத்துருவாங்க. அவங்கள கனெக்ட் பண்ண முடியுமா அவங்களால? முடியாது. அப்ப அதுதான் வந்துட்டு இந்த இடத்துல வாழறது அப்படின்ற நான். அப்ப இந்த இடம் தான் வந்துட்டு பெரிய ஸ்ட்ரகிள். விஜய் இன்னைக்கு சொல்லிட்டாரு, அவருடைய தொண்டர்களுக்கு சொல்லிட்டாரு அண்ணாவுடைய வழியை இவர் கடைபிடிக்கணும். கடைபிடிக்கும் போது அந்த மக்களோட போறது அப்படின்ற போது இவருக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஒய் குரூப் போறது, ஒய் ஒய் பிரிவெல்லாம் உள்ள வரும்.
ஓய் பிரிவு,
அதெல்லாம் கிடையாது. உங்க கட்சியினுடைய மாவட்ட தலைவர், மாவட்ட செயலர், உங்க கட்சியினுடைய ஒன்றிய செயலர், ஒன்றிய குழு உறுப்பினர், உங்க கட்சியோட அந்த கிராமத்து ஆளு, அங்க இருக்கக்கூடிய வணிக அமைப்புகள், இவனெல்லாம் சுத்தி உன்னை கூட்டு போனோம். இவங்க தடை போட்டாங்க, ஒரு கார்டன் போட்டாங்க அப்படின்னா உள்ளே வரமாட்டான். நீங்க வேற இந்த பவுன்சரு பம்பரு இவங்களா வச்சு தூக்கி போட்டு வெளில போடுறீங்க, அதெல்லாம் நடக்காது. உங்களுடைய கட்சியினுடைய கம்யூனிகேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னோம்னா தலைமை, மாவட்டம், ஒன்றியம், பகுதி, அப்படியே கீழே போகணும். கீழே போகும்போது தான் வந்துட்டு தெரியும். திடீர்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஆட்களோட நீங்க சந்திப்பீங்க. இப்போ பூத்து கமிட்டின்றது என்னது? ஒரு வட்ட கமிட்டிக்கு உட்பட்டது அது. அப்ப நீங்க அந்த இடத்துல இருக்கிறவனோட எப்படி கம்யூனிகேட் பண்ணுவீங்க நீங்க? இதெல்லாம் யாருக்குமே தெரியாது அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம். ஆனா கலைஞருக்கு தெரியும், ஸ்டாலினுக்கு தெரியும், புரியுதுங்களா? ஜெயலலிதாவுக்கு தெரியும், ஏன் எம்ஜிஆருக்கே தெரியும். ஒரு ஒரு வட்ட கமிட்டியினுடைய உறுப்பினராக வந்து ஒரு பொறுப்புல கூட இல்லாத ஒரு கட்சிக்காரனுடைய திருமணத்துக்கு டேட்டு கொடுத்து வருவார் எம்ஜிஆர், தெரியுமா?
வரலாறு அது.
இதுதான் இங்க. இதை விஜயால செய்ய முடியுமா? முடியும்னா நீங்க சக்சீட் பண்ண முடியும்.
It's not possible there now.
இல்ல அப்படி எதுவுமே இம்பாசிபிள் கிடையாது. Vijay can come down. இப்போ அது கூட்டம் கிட்ட நான் அதான் சொல்ல வரேன்னா, நீங்க 100 இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. இந்த மாதிரிலாம் ஏற்படவே ஏற்படாது. நீங்க வேன்லயே இருக்கிறதுன்றதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த அந்த அது அரசியலே கிடையாது. அது அரசியலே கிடையாது.
இன்னும் களத்துக்கு நிறைய வரணும்.
நான் நிறைய வரணும், நிறைய களத்துக்கு வரணும், மக்கள்கிட்ட போகணும், இறங்கி போகணும். இப்போ காமராஜர் மதியம் ஒரு உதாரணத்தையாக சொல்ல வரேன். But you and me, Vijay கேட்டால் அவருக்கு பெனிஃபிட். காமராஜர் வந்துட்டு ஒரு இடத்துல நிற்கிறாரு, ஏன்டா நீ ஸ்கூலுக்கு போகலன்றாரு. சோறு போட்டணுமே, சோறு வேணுமே அப்படின்றா. சோறு போட்டால் ஸ்கூலுக்கு போவியா? ஆமாம், சோறு போட்டால் ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்றாரு. ஏற்கனவே நீதி கட்சி செய்கிறான் அதை. வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு இவர் எடுத்துக்கிறாரு, எடுத்துக்கிட்டு அதை பலப்படுத்துறாரு அந்த கட்டமைப்பை. அணைக்கு வந்துட்டு கேட்கறாங்க கட்டுறதுக்கு காமராஜரை, அந்த அளவுக்கு என்னால் ஃபண்டிங் பண்ண முடியாதுன்றாங்க. நீங்களாம் சேர்ந்து ஒரு ஃபண்டிங் பாதி கொண்டு வரீங்களா, பாதி நிதி கொண்டு வரீங்களா? நாங்கள் கொண்டு வரோம். அப்போ சேர்ந்து கட்டியிருக்கிறாங்க அணை. ஜாயிண்ட் வெஞ்சர் அப்படின்றத ஒரு அரசு மக்கள் விவசாயிகளோட சேர்ந்து பண்ணியிருக்கு காமராஜர். ஏன்னா அவர் இறங்கி நிற்கிறாரு. ஏன் அவரை பத்தி 100 பேர் கூட மாட்டாங்களா?
நிச்சயமா.
நான் 6 வயசு பையனா இருக்கும்போது என்னை ஈர்த்த தலைவராக அவர் இருக்கிறாருங்க. என்னோட முதல் போட்டோ காமராஜரோட.
கவனிங்க. அப்ப இதான் முக்கியம் அரசியல் அப்படின்றது. ஏன் அப்படின்னோம்னா அந்த மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், தேவைகளை புரிஞ்சுக்கணும், எதிர்பார்ப்பை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பதான் நீ நிறைவேற்றுவ. இல்லாட்டி நீங்க ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை. இப்ப இருக்கிற இந்த அடிப்படையோட விஜய் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க ஐயா, சிஎம் ஆயிட்டாரு. அவரால் தமிழ்நாட்டுக்கு ஒரு பயனுமே கிடைக்காது. ஏன்னா அவருக்கு எதுவுமே தெரியாது. அப்புறம் எடுப்பார் கைப்பிள்ளை, நீட்டுறதை கையெழுத்து போடுவார். அது என்னன்னு அவர் அதிகாரி கிட்டவர், அதிகாரி அவன் வசதிக்கு செய்வான், டைவர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். ஸோ இதுதான் பிரச்சனை தாவாக சந்திக்கிற.
இப்போ ஆதவ் அர்ஜுனன் வந்து வேறு கட்சியில இருந்து இப்ப தாவேக்கால இணைஞ்சு சிறப்பா பணியாற்றிட்டு இருக்காரு. அவர் தவெக மத்தியில பணியாற்றிட்டு இருக்காரு. இப்ப நிறைய ஊடகங்களுக்கு அவர் பேட்டி கொடுக்குறப்ப திடீர் திடீர்னு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய பேசுறாரு. நாங்க இன்னும் கூட்டணியில வந்து பாருங்க பெரிய பாம் வெடிக்கும், நாங்க வேற ஒரு புரட்சி செய்ய போறோம், அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம். தொடர்ந்து இந்த டார்கெட்டுங்கிறது அவரோட டார்கெட்டுங்கிறது திமுகவை நோக்கி தான் இருக்கு. அவருடைய டார்கெட் தொடர்ந்து திமுகவை நோக்கி தான் இருக்கு. ஆனா அது வந்து தாவேக்காவில் ஒரு நிர்வாகியா இருக்கும் போது அது தாவேக்காவுடைய டார்கெட்டை தானே பார்க்கப்படும். சோ இவருடைய ஆதவ அர்ஜுனனுடைய அந்த மூவை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அவருடைய பேட்டிகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா, பார்த்திருக்கேன், ஓரளவு கேட்பேன். அதாவது இங்க என்ன தெரியுங்களா ரொம்ப முக்கியமானது, ஒரு தலைவனுடைய பர்செப்ஷன் என்னன்றதை மக்கள் பார்ப்பாங்க. அவர் கூட இருக்கிறவர் என்ன நினைக்கிறாருன்றதை எவ்வளவு பேர் கலைஞருக்கும் ரொம்ப நெருக்கமானவர் ஆற்காடு வீராசாமி. ஆற்காடு வீராசாமி என்ன சிந்திக்கிறார் அப்படின்னு யாராவது பார்த்தாங்களா? இல்ல. ஏன் அன்பழகன் பேராசிரியரே கூட இருந்தாரு. கலைஞர் தான் ரொம்ப பார்ப்பாங்க, அண்ணாவை தான் பார்ப்பாங்க, இந்திரா காந்தியை தான் பார்ப்பாங்க, வாஜ்பாய் தான் பார்ப்பாங்க, மோடியை தான் பார்ப்பாங்க, இப்படிதான் எல்லாமே ஸ்டாலினை தான் பார்ப்பாங்க. இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க மத்தவங்க என்ன வேணாலும் பேசலாம், ஆனா அன்றாட அரசியல்ல
இல்ல இல்ல அதுவும் இவருடைய பேச்சுக்களும் பாதிப்பை ஏற்படுத்தும்ல தாவேக்காக்கு
ஏற்படுத்தணும். அது மக்கள் மத்தியில விஜய் ஏற்கப்பட்டாதான் பாதிப்பு. ஏற்கப்படக்கூடிய இடத்துக்கு வந்தாதான் அது இஷ்யூ ஆகும், தவிர அது வரைக்கும் அது இஷ்யூ ஆகாது. அவர் எதை வேணாலும் பேசிட்டு போகலாம், அவர் கட்சிக்குள்ள பேசலாம், பெப்டாக்கா இருக்கலாம், தூண்டி விட்டதா இருக்கலாம், அதெல்லாம் வேற. அதனால எதுவுமே பலன் அளிக்காது. அரசியல் அப்படின்றது மக்களுக்காகங்க, எதிரி அரசியல் கிடையாது. ஒருத்தர் எதிரியா காட்டி நீ அரசியல் பண்றதுனா தான் பாசிசத்தினுடைய முதல் படியே. நல்லா புரிஞ்சுக்கணும் விஜய், எதிரியா ஒருத்தனை காட்டிட்டு பண்ணக்கூடிய அரசியல் தான் பாசிசத்தினுடைய முதல் படியே. அவனை காட்டி எல்லாத்தையும் அவனுக்கு எதிராக கொண்டு வர்றது, அதுக்காக வேலை செய்யறது, அது கிடையாது நம்ம சொல்லக்கூடியது. மக்கள் அரசியல், ஜனநாயக அரசியல்ன்றது என்னன்னா மக்களுடைய உணர்வுகளை, எதிர்பார்ப்புகளை, தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு செய்யறது. இதுதான். இந்த இடத்துல தான் நீங்க எமர்ஜ் ஆக முடியும். இந்த இடத்துக்கு போனீங்கன்னா ரிஸ்க்.
நிறைய பாடங்களை அவர் கத்துக்கணும்,
புரிஞ்சுக்கணும். ஒரு யாசருக்கு என்ன தேவைப்படுதோ அதே தான் விஜய்க்கு தேவைப்படும். ஒரு விஜய்க்கு என்ன தேவைப்படுதோ மக்களுக்கு அதான் தேவைப்படும். ஒரு லைன் வரணும், சிங்க்ன்னு எல்லாம் பொருந்தணும், மக்களோட நீங்க பொருந்தணும். இப்ப கலைஞரை பத்தி நான் எதிர்த்து பரப்புரை பண்ணி களத்துக்கு போயிருந்த போது 2014 என்னை அடிக்க வந்தாங்க தெரியுமா? என்ன திருமுருகன் காந்தி எல்லாம் அடிக்க வந்தாங்க. எங்க அண்ணன் இவர் இருக்காருல்ல பீட்டர் அல்போன்ஸ், அவர் போட்டியிட்ட தொகுதியில அடிக்கிறதுக்கு வந்தாங்க. ஏன் வந்தாங்க? நீங்க வந்துட்டு கலைஞர் ஐயாவுக்கு எதிராக பண்றீங்க, அவர் தான் எங்களுக்கு வந்துட்டு 100 ரூபாய் வேலை திட்டத்தை கொடுத்துட்டு எங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்துட்டு இருக்காரு, நீங்க இதை கரைச்சோட பாக்குறீங்களா அப்படின்னு வந்தாங்க. நாங்க ஈழ பிரச்சனையை பேசுறோம், எடுபடல. அப்போ அந்த தலைவர் எப்படி பண்ணிருக்கிறாரு பாருங்க.
Be strong ground work.
ஆமா, என்ன நாங்க ஓடுற மாதிரி அவரால் ஓட முடியுமா?
ம் ம் வாய்ப்பு இல்லை.
கிடையாது. அப்போ அவர்கிட்ட கிடைச்ச அதிகாரத்தை அவர் எப்படி பயன்படுத்திருக்கிறாரு பாருங்க. அப்புறம் நாங்க வந்துட்டு பண்ணோம், அதுக்கப்புறம் தோக்கடிச்சிட்டோம். அண்ணா அது வேற கதை. ஏன்னா ஈழ பிரச்சனையை நாங்க மையப்படுத்தி நாங்க சொன்னோம், மக்கள் மனிதாபிமான ரீதியா ஓட்டு போட்டாங்க, அண்ணன் தோத்துட்டாரு. ஆனா அதனால அவர் ஒன்றும் அவருக்கு மிஞ்சி அரசியல்வாதி நாங்கன்ற அப்படிலாம் கிடையாது. அந்த நேரத்துல இருக்கக்கூடிய இதுதான் மக்கள் பார்ப்பாங்க. மக்கள் கிட்ட வந்துட்டு நீங்க போகும்போது இதுதான் பார்ப்பாங்க, ஏ அவர் நம்மளோட நிப்பார்டான்ற எண்ணம் வந்ததுனால தான் எம்ஜிஆர் ஓட்டு விழுந்துச்சு. இல்லாட்டி கலைஞருக்கு எதிராக எம்ஜிஆர் ஓட்டு விழுந்திருக்காது. நல்லா கவனிங்க, எம்ஜிஆர் மேல ஒரு அபிமானம் இருந்துச்சு, அரசியல் கட்சி தான் உடனே நம்பிக்கை வந்துச்சு. எம்ஜிஆர் ஸ்டூல் போட்டு பேசினவர் எத்தனை பேருக்கு இது தெரியும்? மீட்டிங்ல பர்மிஷன் கொடுக்கலன்னா போயிட்டு ஒரு ஸ்டூல் மேல ஏறி நின்று பேசினாரு. ஆனா கேட்டவன் அன்னைக்கே 10,000 பேர், 9,000 பேர் ஓட்டு போட்டான்.
இதான் அரசியல்.
அரசியல் மாற்றம் வந்துச்சு.
ம் ம்.
இதுதான் இங்க அரசியல். அப்ப எங்க போனார் எம்ஜிஆர்? கீழே போயிட்டாரு. இதுதான் இங்க ரொம்ப பிரச்சனை. இப்போ விஜய்க்கு அதுதான் வழி. விஜய் இல்லை, யாரா இருந்தாலும் அப்படிதான் வழி. இப்போ சீமான் எப்படி போறாருங்க? சீமான் போய் நிக்கிற இடத்துலலாம் பல அரசியல் தலைவர்கள் எட்டியே பார்த்துருக்க மாட்டாங்க, போயிருப்பாங்க, அந்த வழியா போயிருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல போயிட்டு ஒரு கிராமத்துல வந்துட்டு ஒரு கூட்டம் போட்டு பெரிய அளவுக்கு பேசி, இங்கேயும் 1.5 1.25 மணி நேரம் பேசுறாருன்னா சீமான் அங்கேயும் 1.25 மணி நேரம் பேசுவாரு. அட்டாவடி அடிச்சு அடிச்சு பேசிக்கிட்டே இருப்பாரு. எஸ்டாப்ளிஷ் ஆயிடும். எந்த ஒரு கிராமத்துலயும் இன்னைக்கு 300 ஓட்டு 400 ஓட்டு நாம் தமிழருக்கு இருக்குன்னா அது எக்ஸ்க்ளூசிவா சீமானுடைய பரப்புரை தான், வேற எதுவுமே கிடையாது. அவர் அந்த மாதிரி பேசுவாரு, அவர் உருவாக்கி விட்டுறாரு, வந்துடுறாரு. அவருடைய அரசியல் பெரிய அளவுக்கு வெற்றி பெறாது இருக்கலாம், ஆனா அவருடைய வெற்றியில காரணம் இதுதான். அப்போ அவ்வளவுக்கு அவர் அவர் மாதிரி இறங்கி போயிருப்பீங்களா நீங்க? யாராவது யாராலையும் போக முடியாது. அப்ப அதான் ரொம்ப முக்கியம்.